எஸ்.
உஸ்தாத், இப்போ வீட்டில் புதுசாக பப்பி வாங்கி வளர்க்குறாங்க, அவங்க எந்த மாதிரி ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் அப்ல கொடுக்கலாம்?
குட். எஸ். நீ என்ன நினைக்கிற?
நான் நிறைய பேர் என்கிட்ட காலைல சொன்னது, நான் சிட்டு டவுன்லாம் சொல்லி கொடுத்துட்டேன் சார், அதுக்கு மேல கத்துக்க மாட்டேங்கிறாங்க.
எஸ்
அப்போ ஒருவேளை சிட்டு டவுன் தான் ஈஸியா சொல்லி கொடுக்கலாம் வீட்டில்.
எஸ். இல்லைப்பா, ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்து டாக்கு எஸ் ஆர் நோ கற்றுக் கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த எஸ் ஆர் நோ கற்றுக் கொடுக்கும்போது அவன் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது ஒரு டிசிப்ளின் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறையா ப்ராப்ளம் என்னன்னா, சார் எங்கள் சோஃபா செட்டை கிழிச்சிடறான், எங்கள் மெத்தையை கிழிச்சிடறான், காரை போய் வரண்டி வச்சிடறான், கிராஸ் பண்ணிடுறான்.
ஸ்கிராச் பண்ணிடுறான்னு நிறைய சொல்றாங்க. ஆமா சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சார் கீழே போயிட்டு ஒயரை கடிச்சிடறான். இது எல்லா ப்ராப்ளத்துக்கு காரணமே ஸ்டார்ட் அப் தான். அப்போ ஸ்டார்ட் அப்பில் வந்து அவன் செய்யும் போது தவிர நீ சுட்டி காட்டினா அந்த தவறை செய்ய மாட்டான். அதுக்கு வந்து yes or no important.
so அப்போ நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. அப்போ S R no சொல்லிட்டோம்னா சிட்டு டவுனும் ப்ராப்பரா பண்ணிடலாம்.
Yes
அப்போ எது தப்பா பண்றோம்னா அப்போ அது நோ, அது பண்ணக்கூடாது, ப்ராப்பரா உட்காரணும்னு சொல்லணும்.
yes, அது கரெக்ஷன் பண்றதுக்கு ஈஸி. இப்போ சிட்டு சொல்றீங்க, அவன் செய்ய மாட்டேங்கிறான், நோ சிட் அப்படிங்கும்போது ஓ நம்ம செய்யல அதனால நோ சொல்லிட்டாங்க, செஞ்சாதான் நம்மளுக்கு ஃபுட்டு கிடைக்குங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்துருவான்.
ஈஸி. ஓகே, ஃபுட் கிடைக்கும். ஓ
அதனால இப்போ நான் ஃபுட்டு கொடுக்குறேன், எஸ் எஸ் எஸ்னா தான் அவனுக்கு வந்து ஃபுட்டு ஞாபகம் வரும். அப்போ ஃபுட்டு அவன் வந்தா அதை செய்வான். ஏன்னா அந்த எப்போ ஃபுட்டு கிடைக்கும் எஸ் சொன்ன ஒரு பாடு, நோ சொல்லும்போது அவன் வெயிட் பண்ணுவான், ஏன்னா ஃபுட்டு ரிலீஸ் ஆகல.
சொன்னாங்க. ஓகே,
அப்போ நோ சொன்னா செய்யக்கூடாது, எஸ் சொன்னா செய்யணுங்கன்னு அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
ஸ்டார்ட் அப்.